அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட சில ஆறுதலான வார்த்தைகள் மூலம் பேச விரும்புகிறார். என்னோடும் கூட தான். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். திருப்தி என்பது ஒரு விருந்து வீட்டிற்கு செல்லும் பொழுது நல்ல அருமையான சாப்பாடு வகைகள், மட்டன் சிக்கன் என்று சொல்லி ஐஸ்கிரீம் என்று சொல்லி கொடுக்கும் பொழுது சில வீடுகளில் நாம் புசிக்கும் பொழுது ஒரு திருப்தி உண்டாகும். சில இடங்களில் நம்ம சாப்பிட்டாலும் திருப்தி இருக்காது. அதே போல சில ஹோட்டல்ல செல்லும் பொழுதும் அவ்வாறு திருப்தி ஏற்படும். இதே போலதான் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறார், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மை திருப்தி ஆவார்கள். சாட்டிஸ்பாக்சன். ஆண்டவர் அளிக்கிற நன்மைகளை பெற்று பெற்று ஒரு திருப்தி வர வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அப்பேற்பட்ட திருப்தி இருக்கிறதா? சிலருக்கு பதவி அடைய வேண்டும் என்கிற ஒரு வெறி இருக்கும். சிலருக்கு அடுக்குமாடி கட்டடங்களாக கட்டிக்கொண்டே நிறைய பில்டிங் வாங்கி கொண்டு போக வேண்டும் என்று ஒரு வெறி இருக்கும். திருப்தி இருக்காது. சாகும் வரைக்கும் திருப்தி இருக்காது. எனக்கு ஒரு தெரிந்த ஒரு வயதான ஒரு தாயார், அவர்கள் மரிக்கும் தருவாயில் அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது, பிரிய மாட்டேங்குது. அப்பொழுது பாம்பேயிலிருந்து எல்லா பகுதியிலிருந்து அவருடைய பிள்ளைகள் மருமக்கள் எல்லாரும் வந்து விட்டார்கள். ஆனால் அந்த உயிர் அந்த தாயாரை விட்டு பிரியாமல் இழுத்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு அவர்கள் கடந்து செல்வதற்கு பிரியமில்லை. ஏனென்றால் இந்த உலகத்திலே ஆஸ்திகளையும் ஐஸ்வர்யத்தையும் உறவுகளையும் அதிகமாக வைத்திருக்கிறபடினால் தேவனை சந்திப்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை விட்டு விண்ணுலகத்திற்கு செல்வதற்கு விருப்பம் இருக்காது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் ஆஸ்தி எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உங்கள் மனம் இருக்கும். அப்போ ஆஸ்தியை அதிகமா நம்ம பூமியில சேர்த்து வைக்க கூடாது. இங்க திருடர்கள் கண்ணமிட்டு திருடுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் அந்த ஆஸ்தி எங்க சேர்க்குமா? பரலோகத்தில் சேர்க்கும். எப்படி சேர்ப்பது? ஆத்தும ஆதாயத்தின் மூலம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறீர்களோ அது பரலோகத்தில் உங்கள் சொத்துக்களை சேர்க்கும். அப்பொழுது சேர்க்கும் பொழுது எப்பொழுது என் தேவன் என்னை அழைப்பார், எப்பொழுது என் தேவன் வருவார், அவரை நான் முகமுகமாய் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல் உங்களுக்குள் இருக்கும். அது மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது பாருங்க, போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும், கர்த்தர் எனக்கு ஒரு வீடு கொடுத்திருக்கார் போதும், 2 பிள்ளைகள் கொடுத்திருக்கிறார் போதும், கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார் போதும், நல்ல நோய் நொடி இல்லாமல் அருமையான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார் போதும் என்கின்ற அந்த போதும் என்கின்ற ஒரு மனதோடு கூடிய தேவ பக்தி, இது ஒரு தேவ பக்தி என்று ஆண்டவர் சொல்கிறார். பொருளாசை, பண ஆசை, பெண் ஆசை, மண் ஆசை, இவைகளினால் மக்கள் சிக்குண்டு இருக்கும் பொழுது போதும் ஆண்டவரே போதும், ஒரு குடியிருப்பதற்கு ஒரு வீடு, வாழ்வதற்கு ஒரு வீடு, ஒரு வாகனம், செல்வதற்கு ஒரு வாகனம் என்று போதும் என்று யார் யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீர்களோ அதுதான் தேவ பக்தி, அதான் மிகுந்த ஆதாயம் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, நீதிமான்களுடைய ஆசை நன்மையாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். என்ன ஆசை? இந்த பண ஆசை, பொண்ணு ஆசை, பொருள் ஆசை, பதவி ஆசை இல்லாமல் ஆண்டவருக்கு அடுத்த ஆவிக்குரிய ஆசை, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்கின்ற ஆவிக்குரிய 9 கனிகள் மீது ஒரு தாகம், ஆவிக்குரிய வரங்கள் 9 மீது ஒரு தாகம் வர வேண்டும். இந்த ஆசைதான் நன்மையாக முடியும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே பொருளாசை, மண்ணாசை, பெண்ணாசையில் இல்லாமல் நாம் தேவன் மீது ஒரு எல்லையற்ற ஒரு ஆசை வைக்கும் பொழுது, வேதத்தின் ரகசியங்களை காண்பதற்கு ஒரு ஆசை வைக்கும் பொழுது தேவன் இந்த பூமியிலே உங்களை திருப்தி உள்ளவராக வைப்பார் என்பதில் மாற்று கருத்துல. ரூத்து புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பாத்தீங்கன்னா, அவள் பொறுக்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் சிந்தி விடுங்கள் என்று போவாஸ் கட்டளை எடுக்கிறான். போவாஸ்ங்கிற இடத்துல ஆண்டவரை வைத்துக் கொள்ளுங்கள், ரூத்துங்கிற இடத்துல உங்களையும் என்னையும் வைத்துக் கொள்ளுங்கள். அவள் பொறுக்கிக் கொள்வதற்கு, அவன் பொறுக்கிக் கொள்வதற்கு கொஞ்சத்தை சிந்தி விடுங்கள் என்று உத்தரவிட்டாராம். அப்போ அள்ளி எடுக்கணும் என்று நீங்க நினைக்காதீங்க. பொறுக்கிக் கொள்கிற அளவுக்கு இந்த உலகத்துல ஆசீர்வாதம் இருந்தாதான் மேன்மையானதா இருக்கும். லாசரு என்கின்ற ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். அவன் லாசரு என்கின்ற ஒரு மனிதன் மிகவும் தரித்திரத்தோடு ஒரு ஐஸ்வர்யான் வீட்டிலே மேஜையிலிருந்து விழக்கூடிய அந்த துணிக்கைகளை பொறுக்கி சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் இருவரும் மரிக்கிறார்கள். லாசரு ஆபிரகாமுடைய மடியிலே அமர்ந்திருக்கிறான். ஆனால் இந்த ஐஸ்வர்யவான் பாதாளத்திலே அக்கினியிலே துடித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது லாசருவை பார்த்து, லாசருவே லாசருவே என்று சொல்ற, எனக்கு தாகமா இருக்குது, ஒரு சொட்டு தண்ணீர் தான் என்று சொல்லி பாருங்க. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பது ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழையுமா? அப்படி நுழைந்து விட்டால் ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் செல்வது லகுவா இருக்கும். இன்றைக்கு எல்லா மக்களுடைய பார்வையும் அவன் வீடு கட்டிவிட்டான், அவன் பங்களா வைத்திருக்கிறான், அவனுக்கு திரளான வேலைக்காரர்கள் இருக்கு, இதையே பார்த்து கொண்டு ஏங்கிக் கொண்டு தனக்கு இருப்பது போதும் என்று நினைக்காமல் ஒரு விரக்தியோடு வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். நீங்க தேவனுடைய ஜனமாய் இருந்தால் உங்களுக்கு இருப்பது போதும் என்று நீங்கள் திருப்தியா இருப்பீர்கள். ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்திற்கு செல்லவே முடியாது. அப்படி என்றால் ஏன் அதன் மீது நீங்கள் ஆசை கொள்ள வேண்டும்? இதற்காக தான் ஆண்டவர் சொல்றார், ரூத்துக்கு போவாஸ் சொல்றார், நான் பொறுக்கிக் கொள்வதற்கு கொஞ்சத்தை சிந்தி விடுங்கள். நமக்கு போதும் என்கிற மனதோடு கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் திருப்தியாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தில் ஒரு மேன்மையான இடத்தை கர்த்தர் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் தங்களை உருவ குத்திக் கொள்கிறார்கள். பண ஆசை இதுதான் எல்லாவற்றிற்கும் வேர், தீமைக்கு வேர். அந்த பண ஆசை தான் ஒரு பெரிய ஒரு கொலை காரியத்தில் கொண்டு தள்ளிவிட்டுகிறது. பண ஆசை அரசாங்கத்தை ஏமாற்ற வேண்டும் என்று தள்ளிவிடுகிறது. இன்றைக்கு பாருங்க, அரசியல்வாதிகள் எல்லாம் பண ஆசையினால். இப்ப சமீபத்தில் கூட செய்தித்தாளில் பார்க்கிறோம், தொலைக்காட்சியில் பார்க்கிறோம், ஒரு எம்பி 900 சொச்சம் கோடியை ஃபைன் போட்டிருக்கிறாங்க. 900 சொச்சம் கோடி ஃபைன் என்றால் எத்தனாயிரம் கோடி கொள்ளையடித்திருப்பார்கள் பாருங்க. இப்படி மந்திரிகள் எல்லாரும் அரசியல்வாதிகள் எல்லாரும் கொள்ளையடித்து கொள்ளையடித்து அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் போய் ஒரு நாள் அவர்களோடு அமர்ந்திருப்பார்கள். நான் இந்த கடந்த ஆட்சியில அமைச்சர்களோடு நான் பழக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் அவர் குடிப்பதை பார்க்கிறேன், பிளாக் காஃபி. அவர் அந்த கேஷ்யூநட் ஸ்வீட் சாப்பிட மாட்டேங்கிறார், எதையுமே எடுக்க மாட்டேங்கிறார். ஒரு ராஜபோக ஒரு விருந்து கொடுக்கிறாங்க, நல்ல பிரியாணி, எதையுமே சாப்பிடவில்லை. அவர் சொல்கிறார், நான் வீட்டிற்கு போய் எனக்கென்று பக்குவமாக வைக்கப்பட்ட உப்பு இல்லாமல், உரைப்பு இல்லாமல், இனிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட உணவை தான் நான் சாப்பிடுவேன் என்று அவர் சொல்கிறார். பாருங்க, எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும், எத்தனை ஆயிரம் கோடிகள் தன் வீட்டிலே இருந்தாலும், வெளிநாடுகளிலே பதுக்கி இருந்தாலும், ஒரு உணவு அருந்துவதற்கு கூட முடியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கை தேவையா? இதை ஆண்டவர் கேட்கிற திருப்தி இல்லை. இது ஒரு பணம் மேல ஒரு திருப்தி இல்லை, சொத்துக்கள் மேல திருப்தி இல்லை, மீண்டும் மீண்டும் சம்பாதிப்ப நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். இன்று ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், அவர்கள் அமைச்சரவையில் இருந்து கோடி கோடியாய் சம்பாதித்ததை அவர்கள் அனுபவிக்க முடியாமல், அதை எங்கே பதுக்கி வைப்பது, என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்திற்குள்ளே சமாதானம் இல்லை, ராத்திரி படுக்கும் பொழுது நல்ல நித்திரை இல்லை என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பார்ப்பதற்கு அவர்கள் பகட்டாய் வருவார்கள், பெரிய மாட மாளிகையிலே வாழ்வார்கள், ஆனால் நிம்மதி இருக்காது, திருப்தி இருக்காது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இருந்தாலும் அது மிகுந்த திருப்தியாக இருக்கும். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின் பின்பகுதியை உங்களுக்கு வாசி. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளை வெட்கப்பட்டு விடமாட்டார். வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும், ஆனால் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். நீதிமானுடைய முடிவு சமாதானம் என்று வேதம் சொல்கிறது. நீதிமானுடைய முடிவு சமாதானம். நீதிமானுக்கு நல்ல நித்திரை வரும். நீதிமான் அவன் படுக்கும் பொழுது உடனடியாக அவன் நித்திரை அவனுக்கு இன்பமாய் இருக்கும். ஆனால் துன்மார்க்கர் தவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த வாழ்க்கை உங்களுக்கு தேவையா? யோசித்து பாருங்கள். அந்த யோவேல் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல முன்பகுதியை பாருங்க. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்களாக.
80 வயதானாலும் 90 வயதானாலும் யார் பத்தியம் இல்லாமல் இனிப்பு, உப்பு மற்றும் எந்த ஒரு கொழுப்புள்ள சாப்பாடுகள் சாப்பிடக்கூடாது என்று பத்தியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு பிரஷர் இருக்கு, எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு, நான் அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட என்பது தேவனுடைய ஆசீர்வாதம் அல்ல. எத்தனை மாளிகைகள் வீடுகள் இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து தேவனை துதிப்பீர்களா, தேவனுடைய நாமத்தை துதிப்பீர்களாக. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக ஆவியானவரால் அருளப்படுகிறது, எனக்கும் அருளப்படுகிறது. இந்த உலக வாழ்க்கையெல்லாம் ஒரு வினாடியில் அது மறைந்து போகும். நாம் தேவனுடைய எக்கால சத்தம் பிரதான தூத எக்கால சத்தம் கேட்கும் பொழுது முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்த உயிரோடு எழும்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவரோடு கூட எழும்பி மறுரூபம் அடைந்து தேவனோடு கூட நாம் வாழப்போகிறோம். அந்த ஒரு சந்தோஷத்தை மனதிலே வைத்து இந்த உலக ஆசை இச்சைகளுக்கெல்லாம் நோ சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக பிழைப்பீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகள் மூலம் எங்களோடு கூட நீர் பேசினதற்காக உமக்கு நன்றி. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்ற வார்த்தையின்படி இந்த வேளையிலும் உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் சகலவற்றிலும் திருப்தியோடு வாழக்கூடிய கிருபைகளை அருளி செய்வதற்காக உமக்கு நன்றி. விசேஷமாக இந்த நேரத்தில் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளை தவித்துக் கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் என் தேவனுடைய ஆசீர்வதிக்க கரம் அவர்கள் மீது அமர்வதாக. அன்று அந்த ரூத்துக்கு போவாஸ் மூலம் ஒரு உத்தரவு கொடுக்கப்படுது, அவள் பொறுக்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் சிந்தி விடுங்கள் என்று. இன்றைக்கும் ஆண்டவரே, கடன் பிரச்சனையில் தவிக்கிற உம்முடைய பிள்ளைகள் பொறுக்கிக் கொள்வதற்கு நீர் கொஞ்சம் சிந்தி விடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் என்று நான் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையோடு இருக்கிறவர்கள் இன்றைக்கு விடுதலை ஆவார்கள். திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு நீர் பாக்கியத்தை நீர் அருளி செய்வீராக. திருமணமாகியும் பிரிந்து வாழ்கிற கசப்போடு பிரிவினையோடு வாழ்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு தெய்வீக சமாதானத்தையும் அன்பையும் ஐக்கியத்தையும் நீர் அருளி செய்து பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். வியாதியிலே படுக்கையிலே கட்டிலிலே இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் இப்பொழுது அவர்கள் மீது அமருவதாக. படுக்கையில் இருக்கிற நீங்கள் இப்பொழுது விசுவாசத்தோடு துள்ளி குதித்து எழும்புங்கள். உங்கள் படுக்கை உதறிவிட்டு நீங்கள் எழுந்திருங்கள் என்று இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை கட்டளையிடுகிறேன். தேவனுடைய கரம் உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறது. அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள். சமாதானம் இல்லாமல் குடும்பத்திலே ஒருவருக்கொருவர் சண்டையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இருக்கிற பிரச்சனைகள், கசப்பு, விரோதங்கள், பகைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே சிலுவையில் அறையப்படுவதாக.
தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதாக, ஆசீர்வதிப்பதாக. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமா ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் சமாதான தாபரங்களில் தங்கி இருப்பார்கள். சமாதானத்தோடு உம்முடைய பிள்ளைகள் தங்கி இருக்க நீர் கிருபை கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு இரட்சகருடைய நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார், அற்புதத்தை செய்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை திருப்தியோடு இந்த பூமியில் வாழச் செய்ய போகிறார். காட்.